ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த பஸ்ஸை வச்சு தொட்டியில் போய் விளையாட போகிறோம். வாங்க போகலாம்.
வெயில் அடிக்குது.
இல்லை, ஹாயும் சொல்ல மாட்டீங்களா?
ஹாய்.
Hi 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 hi.
ஏய், இங்கே வந்துடு.
உங்க ஸ்டேஷன் தொட்டி வாங்கி இறங்குங்க. இறங்கி பஸ்ஸை மடக்கி வச்சிடலாம்.
ஆ, அங்கே உட்காரக்கூடாது, கீழே இறங்கிக்கணும். தண்ணி கீழே இறங்கி, கீழே இறங்கி.
இப்போ மாங்காயை வந்து நாங்கள் தட்டி சாப்பிட போகிறோம்.
சவுண்டு.
மிளகாத்தூள்லாம் போட்டு ஃபஸ்ட்டு இந்த மாங்காயை கவருக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கலாம். இதான் மிளகாத்தூள் உப்பு
அம்மா திட்டுவாங்க.
உள்ளே போட்டுக்கலாம்.
இங்க உட்காரு, இங்க தான் தண்ணியா இருக்கு.
இப்போ வந்து தட்ட போகிறோம்.
ஏ ஏ என் தாத்தா வந்துட போகிறாங்க, மெதுவா.
வாங்க தட்டலாம்.
நான் உட்காரமா? நான் உட்காரேன். நானும் உட்காருமா?
நல்லா இருக்கு. நாங்கள் வந்து மாங்காய் அடிச்சிட்டேன்.
சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ட்ரை பண்ணீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய்.
ஓகே, போகலாமா? ஆ, வாங்க வாங்க, ஸ்பீடாக வாங்க.